ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய theipirai Panchami Varahi வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தொழில் வியாபாரம் செழிக்க தனவசிய வழிபாடு எப்படி பண்ணுறது, விளக்கு எந்த நேரத்தில் ஏற்றுறது, நம்ம எந்த எந்த மாதிரி முறையில் வழிபாடு பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்மில் பலருக்கு வந்து விடாத விரட்டுற எதிரிகளோட தொல்லை, தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய்கள், இப்படி பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கு. இது இந்த தொல்லைகள்லாம் நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு ஒரே ஒரு வழிபாடுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதான் வாராகி அன்னையோட வழிபாடு. இந்த வழிபாட்டோட நம்பிக்கையோட செய்தோம் அப்படின்னா எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், விரோதிகள் நண்பர்கள் ஆவார்கள், செய்வினை மாந்திரீக தோஷங்கள் வந்து அகலும், எதிர்பாராத விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படாமல் காப்பாள் அன்னை வாராகி. நோய்கள் பரவாமல் இருக்க இரவு நேரங்களில் வாராகி தேவியை வழிபடலாம். தொழில் வியாபார வழியில் ஏற்படும் எதிர்ப்புகள், எதிரிகள் என அனைத்தும் ஒழியும். நெடுநாள் நோய்கள் குணமாக வாராகியை வழிபடலாம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொதுவாக அன்னையை வந்து பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்கள்ல வழிபடலாம். அதுவும் இரவு எட்டு மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள வீட்டிலேயே நம்ம வாராகி அன்னையை நினைச்சு வழிபடலாம். இது தவிர வார வாரம் நம்ம ஒவ்வொரு கிழமைகள்ல என்னென்ன கிழமைகள்ல நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீருங்கிறத பத்தி பார்த்தரலாம். ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து வாராகிய வழிபட்டோம் அப்படின்னா நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளில் வாராகியை வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீர புதன்கிழமை வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமை வழிபடலாம். கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்க வியாழக்கிழமைகளில் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். இப்படி அன்னையை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வழிபடலாம். அதாவது திங்கட்கிழமை முதல்ல நீங்க விளக்கு போட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஐந்து திங்கட்கிழமைகளோ அல்லது எட்டு திங்கட்கிழமைகளோ நீங்க வழிபாடு பண்ணலாம். இது தவிர பஞ்சமி தினங்கள்ல மட்டும் வழிபடுறவங்க தனவசியத்துக்கு எப்படி வழிபாடு பண்றதுங்கிறத பத்தி பார்த்துடலாம். இப்ப தேய்பிறை பஞ்சமியில நம்ம ஐந்து theipirai Panchami அல்லது எட்டு தேய்பிறை பஞ்சமிகள்ல இந்த தனவசிய வழிபாடை பண்றது மிக சிறப்பு. அன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாராகி அன்னைய நம்ம வீட்டில் வந்து ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா வாராகி அன்னையோட ஃபோட்டோ வச்சுக்கலாம். வச்சு அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வழிபாடை பண்ணணும். அப்படி ஃபோட்டோ இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விளக்கேற்றுங்க. அதுவும் நெய் விளக்காக ஏற்றுங்க. வாராகி அன்னைக்கு நெய் விளக்கு ஏற்றுறது தனவசியத்தை அதிகப்படுத்தும்.
அதாவது அன்னையை வந்து நம்ம வாராகி அன்னையை வந்து படம் இல்லாதவங்க விளக்கு ஏற்றி விளக்கு தான் நமக்கு வந்து வாராகி அன்னையா நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். படத்துக்கு நம்ம என்ன அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா மலர்களால் அப்படின்னா நீல நிறம் வந்து அன்னைக்கு மிக பிடித்த நிறம். நீல சங்கு பூக்கள் கிடைச்சது அப்படின்னா நீல சங்கு பூக்களை வச்சு அந்த அன்னையோட படத்தையோ அல்லது விளக்கையோ நம்ம அலங்காரம் பண்ணணும். அதோட கருந்துளசி, வில்வம் இந்த ரெண்டுமே அன்னைக்கு மிக ஏற்றது. நீல சங்கு பூக்கள் கிடைக்காதவங்க கருந்துளசி, வில்வம் வச்சு அன்னையை வந்து வழிபாடு பண்ணலாம். வாராகி அன்னைக்கு வந்து பிரசாதமா என்ன படைக்கணும் அப்படின்னா வெள்ளை மொச்சை பயிரை வேக வச்சு அதோட வந்து தேன் கலந்து ஒரு ஸ்பூன் நெய் கலந்துக்கோங்க. இந்த பிரசாதம் தான் நமக்கு அன்னையை வந்து வ வசியம் பண்ணக்கூடிய தன வசிய ஒரு பிரசாதம் கூட சொல்லலாம். அதை அன்னைக்கு நம்ம அன்னைக்கு வைக்கிறதுனால நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். கையில கொஞ்சம் கருந்துளசி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் வில்வ இலைகளையும் எடுத்துக்கிட்டு அன்னையோட காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும் நம்ம. ஓம் சியாமலாய வித்மகே ஹல ஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி கையில உள்ள அந்த வில்வ இலைகளையோ கருந்துளசியையோ அந்த விளக்குக்கு முன்னாடியோ அல்லது படம் இருந்தது அப்படின்னா படத்துக்கு முன்னாடியும் நம்ம சமர்ப்பி சமர்ப்பிச்சிடணும். இப்படி நூத்தி எட்டு முறை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடணும். இதனால நமக்கு தன வசியம் ஏற்படும். பஞ்சமிகள் தேய்பிரையில பண்ணோம் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமிகள்ல தான் இந்த வழிபாடு பண்ணணும். தேய்பிறை பஞ்சமிகள் மிக சக்தி வாய்ந்த பஞ்சமி. அந்த ஐந்து முறை அல்லது எட்டு வாரம் வந்து நம்ம அந்த பஞ்சமி தினங்கள்ல நம்ம இந்த வழிபாடு பண்றதுனால நம்ம தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நவம்பர் மாதத்துல வரக்கூடிய theipirai Panchami பார்த்தோம் அப்படின்னா பதிமூணாம் தேதி தான் வருது. அதாவது நவம்பர் பனிரெண்டாம் தேதி Panchami tithi தொடங்குது. இரவு வந்து பத்து இருபத்தி ஆறுக்கு தொடங்குது நமக்கு. அதாவது ஐப்பசி இருபத்தி ஆறாம் தேதி. திதி முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் பதினாலு அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி ஒண்ணுக்கு முடியுது. அதாவது ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி ஒண்ணுக்கு முடிஞ்சிருது. அதனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா முழு தினமும் பஞ்சமி இருக்கிற நாள்னு பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் பதிமூணாம் தேதி தான். வழிபாட்டுக்கு உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே வாராகி அன்னையை வழிபடுறதுக்கு மிக உகந்த நேரம்னா இரவு எட்டு மணிக்கு மேல பத்து மணி வரைக்கும் நம்ம வழிபாடு பண்றது மிக சிறப்பு. மாலை அதாவது இரவு நேரங்களில் இந்த வழிபாடு பண்ண முடியாதவங்க காலை அதாவது நவம்பர் பதிமூணாம் தேதி காலை நாலு டு ஆறு இந்த வழிபாடு பண்ணலாம். தொடர்ந்து ஐந்து அல்லது ஆறு பஞ்சமி தினங்கள்ல theipirai Panchami தினங்கள்ல இந்த வள வழிபாடு பண்றதுனால நமக்கு தொழில் வியாபாரம் செழித்து தன வசியம் ஒரு ஆகர்ஷண சக்தி நமக்கு கிடைக்கும்.
ஓம் வாராகி அன்னையே போற்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.